வணக்கம் மக்களே, welcomes to Nila soru YouTube channel. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள்.
Ambur style mutton biryani செய்கிறக்காக அரை கிலோ மட்டன் வந்து உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ஒரு கால் கிலோ வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கால் கிலோ தக்காளி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நூறு கிராம். பூண்டை விட வந்து இஞ்சி வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் வந்து ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். மிளகாய் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு ஒரு அஞ்சு மிளகாய் வந்து நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஆம்பூர் பிரியாணிக்கு ஒரு இரநூறு எம்எல் ஆயில் சேர்த்துடலாம். தாளிப்பு சேர்த்துடலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அப்படியே சேர்த்துடலாம். பெரிய வெங்காயம். மற்ற பிரியாணிக்கு வெங்காயம் ரொம்ப வணங்குற அளவுக்கு வந்து இந்த இந்த ஆம்பூர் பிரியாணிக்கு வணங்க வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்கள், பிங்கிஸாக வந்ததையும் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துடலாம். பார்த்தீங்கன்னா அளவு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பூனில் வந்து ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்கோங்க, அது வந்து கரெக்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு நல்ல மணம் வந்துடுச்சு. அடுத்தது நம்ம தக்காளி சேர்த்துடலாம். பிரியாணிக்கு எப்போவுமே வந்து இந்த வதக்கிறத வந்து நல்லா பக்குவமாக இருக்கணும். நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கோங்க. அப்போ தான் வந்து பிரியாணி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆம்பூர் பிரியாணியோட ஸ்பெஷல் என்னென்னு கேட்டிங்கன்னா பாருங்கள், இந்த மிளகாய் வந்து நம்ம இந்த மாதிரி அரைச்சி ஊற்றும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எந்த வேறு எந்த கலர் பவுடரும் நம்ம சேர்த்த தேவை கிடையாது. இப்போ பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ நம்ம புதினா தழை சேர்த்துடலாம். வேக வச்சிருக்கிற அரை கிலோ மட்டனை சேர்த்துடலாம். மட்டன் சேர்த்ததுமே மனம் கமகமன்னு வருது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எந்த ஒரு பொடியும் சேர்த்தவே இல்லை. இதனுடைய நேச்சர் கலரே பார்த்தீங்களா, எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நல்லா ஜூஸியாக நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. அப்படியே நம்ம ஒரு கைப்பிடி மல்லித்தழை சேர்த்துடலாம். மட்டனை வேக வைக்காமல் கூட நம்ம அப்படியே சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஊற்றினோம்னா மட்டன் வெந்துடும். வந்து பிகினர்ஸ் வந்து செய்யும்போது வந்து அது வந்து குழஞ்சி போயிடும் பிரியாணி. அதனால் வந்து நம்ம வேக வச்சு போட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக வந்துடும். நம்ம எந்த குண்டாவில் அளந்துருக்குறோமோ அந்த குண்டாவில் வந்து ஒன்றுக்கு ஒன்றரை அது கணக்கு வச்சு ஊற்றிக்குவாங்க. நம்ம இப்போ கொஞ்சமாக தயிர் சேர்த்துடலாம். தயிர் சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க.
அடுத்தது இப்போ நம்ம லெமன் புழிஞ்சு விட்டுறலாம். ஒரு ஆஃப் மூடி மட்டும் புழிஞ்சு விடுங்க போதும். தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்குள்ளே நம்ம போய் சீரக சம்பா அரிசி ஊற வச்சுருக்கோம், அதை வந்து தண்ணி வடித்து எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ நல்லா தண்ணி கொதிச்சுடுச்சு. இப்போ நம்ம அரிசி சேர்த்துடலாம். சீரக சம்பா அரிசி சேர்த்துடலாம். ஒரு டைம் வந்து நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம தட்டு போட்டு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம பாருங்கள், இந்த மாதிரி சட்டுவை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து அரிசி வந்து உடையாது. ஓரத்துலேருந்து இந்த மாதிரி லைட்டாக கலச்சி விடுங்க. இப்போ மறுபடியும் தட்டு போட்டு ஃபைவ் மினிட்ஸ் வேகட்டும். மறுபடியும் அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி மறுபடியும் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. அரிசி உடையக்கூடாது, அரிசி உடையாமல் பார்த்துக்கோங்க. பாருங்க, நல்லா தண்ணி இஞ்சிடுச்சு. இன்னொரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் இருந்துச்சுன்னா நம்ம தம் போட்டுடலாம். இப்போ நமக்கு தண்ணி இருக்குது, நம்ம வந்து குழஞ்சு போயிரும், நல்லா பயப்பட வேண்டியதில்லை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி எடுத்து நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த அரிசி வந்து இப்படி அமுத்தி லேசாக அமுத்துறது இந்த மாதிரி உடையணும். அந்த பக்குவத்தில் நம்ம இப்போ தம் போட்டுடலாம். இப்போ நம்ம தம் போடுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம நெய் ஊற்றிடலாம். இப்போ நம்ம ஒரு தட்டு போட்டுடலாம். ஆம்பூர் மட்டன் பிரியாணி செமையாக ரெடி ஆகிருக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பொழு பொழுன்னு இருக்குது. பாருங்கள், சாப்பாடு ஒன்று ஒன்று ஒட்டாமல் வந்திருக்கு. ஆம்பூர் மட்டன் பிரியாணி செமையாக ரெடி ஆகிருக்கு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.